Agri Tech channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Sonalika R X forty two sales வந்திருக்குங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்ன ஆஃபர்னு தெரிய வரும். வாங்க அதோட டீட்டெயில்ஸு என்னன்ட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் நம்ம நிறையா டிராக்டர் சேல்ஸ் போட்டிருக்கோங்க. அதுலேயும் ஒரு ஒரு ஆஃபரும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எல்லா ஃபெஸ்டிவல்ஸுக்கும் ஒரு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். அது மாதிரி இந்த டிராக்டருக்கு ஒரு ஆஃபர் நம்ம கொடுத்துருக்காங்க. என்னென்னு கவனமாக பாருங்கள், அந்த ஆஃபரை பற்றி சொல்லுவோம். இந்த டிராக்டரோட மாடல் பற்றின உங்களுக்கு சோனாலிகா டிஐ ஃபார்ட்டி டூ ஆர்எக்ஸுங்க. வண்டி மகாபலி சீரீஸுங்க. மாடல் பற்றின உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுங்க. வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் ஆஃபர் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும். முழுசாக நம்ம வந்து முழுமையான சப்ஸ்கிரைபர்களுக்கு, ரொம்ப நாள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து நம்ம எல்லா டிராக்டருக்கும் நம்ம கொடுக்க போகிறோங்க. என்னன்ட்டு வாங்க பார்ப்போம். இந்த மகாபலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, ரிஜிஸ்ட்ரேஷனும் இருபத்தி ஒன்றுங்க. வண்டியோட ஹெச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பிங்க. பவர் ஸ்டேரிங்கு, டியூவல் கிளச்சு ஆப்ஷனோட வருதுங்க. வண்டி பேலர் யூசேஜுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு top and top gear option இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. வண்டியும் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே துளியும் உங்களுக்கு பெயிண்ட் டச்சப் கிடையாது. நேரில் வந்து நல்லா உங்களுக்கு ஓட்டி பார்த்துக்கலாம். இன்ஜினு, கிரவுண்டு, கியர்பாக்ஸ் எல்லாமே சுத்தமாக பார்த்துக்கலாங்க. புக்கு பேப்பர் எல்லாமே கையில் இருக்குங்க. லோனு வேணாலும் உங்களுக்கு வாங்கி தரலாங்க. இந்த வண்டிக்கு வெறும் பத்தாயிரம் மட்டும் செலுத்தினா உங்களுக்கு முழுமையான லோன் கொடுக்கப்படுங்க. மேலும் நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு முழுமையாக ஃப்ரீயாக டீசல் போட்டு உங்களுக்கு வீடு வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்கப்படுங்க. எந்த ஊராக இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்கலாங்க. இந்த டிராக்டரு இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டுக்கோட்டை ஏரியாவில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுக்கு நாலு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் வந்தால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் இருக்கிற நம்மளோட சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேல் நம்ம சேனலில் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண போனீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேல் நம்ம சேனலில் நிறையா டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு எழுபதாயிரத்துலேருந்து டிராக்டர் வீடியோஸ் போட்டிருக்குங்க. அந்த டிராக்டர் நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலன்னா லிங்க் தரேங்க. அந்த டிராக்டரோட வீடியோ பார்த்துட்டு வேணுங்கிறத வாங்கிக்கலாங்க.